ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை பத்து எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா பத்து வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்க, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல ஏழாவது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு பன்னிரெண்டு ராசியில முதல் ராசியாகவும் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? அதாவது இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா, சாதகமா இருக்குமா, இல்லையா? தொழில் எப்படி இருக்கும், இந்த மேஷ ராசியுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம மனுஷங்களோட வாழ்க்கை எப்படி தெரியுங்களா? பொதுவாவே பல போராட்டங்கள் இருக்கும். ஒருத்தன் நல்லா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கூடி இருக்கிறவங்க நல்லா இருந்தாலும் தூத்துவாங்க, கெட்டுட்டாலையும் தூத்துவாங்க. நல்லா இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் திறமையால முன்னேறி இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன, அவங்க உதவுனாங்க இவங்க உதவுனாங்க அப்படின்னு தூத்துவாங்க. அது மட்டும் இல்லாம நல்லா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காகவே பல சூனியம் கூட பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய மனசு வந்து வஞ்சகம் நிறைந்ததா இருக்கு. அதுவே ஒருத்தர் கெட்டுட்டானா வச்சுக்கோங்களேன், அவனா அவன் கொஞ்சம் நஞ்சம் அழியலைங்க, அவனுக்கு அந்த பழக்கம் இருக்கு இந்த பழக்கம் இருக்கு, அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான், அவங்க தாத்தா பண்ண தப்புக்குதான் இவன் அனுபவிக்கிறான் அப்படிலாம் தூத்தி தள்ளிடுவாங்க. அதாவது வாழ்ந்தாலையும் ஏசும் தாழ்ந்தாலையும் ஏசும். இந்த உலகத்துல இப்படிப்பட்ட வாழ்க்கைய அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைய மேஷ ராசி பயங்கரமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நான் சொன்ன அந்த கஷ்டமான ஒரு வாழ்க்கைய மேஷ ராசி அப்படிங்கறத அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப நாங்களாம் அனுபவிக்கல மேடம் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இவங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறவர் வந்து யாரு? செவ்வாய் பகவான். அவரு பூமிக்காரகன்னு சொல்லுவோம். பொதுவாவே இந்த கோர்ட்டு கேஸ்ன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலம் சம்பந்தப்பட்ட கேஸ் மட்டுமே லட்சக்கணக்குல இருக்கும். காரணம் என்ன? நிலம் அப்படின்னாவே சண்டை, சச்சரவு, போராட்டம் தான். இவரை ராசி அதிபதியாக கொண்டிருக்க மேஷ ராசியோட வாழ்க்கை மட்டும் எப்படிங்க இருக்கு? ஏன் ஆளானப்பட்ட அந்த முருகப்பெருமானுக்கே இவருடைய வாழ்க்கையை நிறைய போராட்டங்கள் நிறைஞ்சதுதான், நிறைய ஏமாற்றங்கள் நிறைஞ்சதுதான். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையா செஞ்சுதான் பழக்கம். நீங்க ஒண்ணுமே இல்ல, ஒரு குறுக்கு வழியை சொல்லி கொடுத்தாலும் சரி, ரொம்ப ஈஸியான வழிப்பா, ஏன்பா அப்படி பண்ற அப்படின்னு நீங்க சொன்னாலும் சரி, அவங்களால அந்த விஷயத்த வந்துட்டு செய்யவே முடியாது. எந்த ஒரு யோசனையும் இல்லாம இப்படி செய்யணுமா, அதை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு வாழக்கூடியவங்க. அதே மாதிரி மத்தவங்க ஒரு வார்த்தை, அதாவது சொல்லுக்கு ரொம்ப பயந்தவங்க. ஒருத்தர் நாக்கு மேல பல்ல போட்டு நம்ம பேசிடக்கூடாதுப்பா அப்படின்னு, அதாவது மானம் சூடு சொரணன்னு வாங்களே, உனக்கெல்லாம் எதனா இருக்கா அப்படின்லாம் மத்தவங்க கேட்பாங்க இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்கும் மேஷ ராசியோட பேரை எழுதுங்க. மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஒரு சொல்லு சொல்லிட்டா போதும், உசுரை கூட விட்டுடுவாங்க. அப்படி ஒரு என்ன சொல்றது, கவரிமான் பரம்பரைனாக்கா அது மேஷ ராசிக்கு சொல்லலாங்க.
ஆனா இதன் காரணமாவே பல இடங்கள்ல தோல்விகளை தழுவி இருப்பீங்க. உண்மைதானே மேஷராசி? பதில் சொல்லுங்க. சூடு சொரணை இல்லாதவன்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கான், நான் இந்த ரோஷத்தை வச்சுட்டு என்னதான் வாழ்ந்துட்டேன் அப்படின்னு உங்களை நீங்க பல இடங்கள்ல கேட்டிருப்பீங்க. ஆனாலும் மத்தவங்க கிட்ட விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. தலையே போனா போயிட்டு போகுது, இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் தலை குனிஞ்சு வாழணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்லாம் வாழுவீங்க. இது வந்து ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்க முருகப்பெருமானுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எப்பவுமே கர்வம் அப்படிங்கிறது தலை மாதிரி. உசுரே போனாலும் தலையே கீழே குனியவே மாட்டீங்க. ஏன்னா நெஞ்சில நேர்மை இருக்கு, செயல்ல துணிவு இருக்கு. நேர்மையான செயல்பாடுகளுக்கு மட்டுமே சொந்தக்காரர்களாக வாழக்கூடிய மேஷ ராசிக்கு வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டம் போராட்டம் அப்படிங்கிறத நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். உங்களுடைய நேர்மையை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. அது எல்லா இடத்துலயும் டிரான்ஸ்பரண்டா இருக்க வேண்டாம். இப்போ வந்து உங்க பையில பத்து ரூபாய் இருக்கு அப்படின்னாக்கா பக்கத்துல இருக்கிறவங்க தெரியற மாதிரி அவன் கேட்பான், அப்பா பத்து ரூபா வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு, ஆஹ் இருக்குன்னு சொல்லிட்டேன், அப்ப கொடுப்பா நான் அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவான். ஆனா தருவானா? தரமாட்டான். அந்த இடத்துல நீங்க உங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய பத்து ரூபாவை தெரியப்படுத்தணுமா? படுத்தக்கூடாது. ஓகேங்களா? இல்ல நான் வந்துட்டு என் குணத்தை மாத்திக்க மாட்டேன் அப்படின்னாக்கா அந்த பத்து ரூபாய் இழந்துட்டு நம்ம சும்மா தான் நிக்கணும். மேக்சிமம் வந்து பார்த்தாக்கா மேஷ ராசிக்காரங்க நிறைய பண இழப்பை சந்திச்சிருப்பீங்க. உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. குடும்பத்திலையும் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குணம் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு யாருக்கும் செட்டே ஆகாது. ஆனா இவங்கிட்ட சொல்ற நேரம் நம்மளே போயிடலாம், இப்ப ரொம்ப நேர்மையா ஃபாலோ பண்ணுவான், கொஞ்சம் கூட நெளிவு சுழிவு தெரியாது இவனுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு ஜூலை மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு என்ன சொல்றதுங்க, அடிப்பட்ட உங்களுக்கு மருந்து போடக்கூடிய விதத்துல நிச்சயமா இருக்கும். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னாக்க நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? அதை நான் வீடியோ பதிவுல இறுதியில சொல்றேங்க. ஆனா இப்போ நீங்க ஒருத்தருடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பதிவை பார்க்கணும். ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போட்டுன்னு துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. துர்க்கை அப்படிங்கிறவள நம்ம எல்லாருக்குமே தெரியும், துன்பங்களை தூர தூக்கி எறிபவள் அப்படிங்கிறது தான் அந்த அம்மனுடைய பெயரேங்க. பொதுவாவே ரொம்ப வீரமா இருக்கிறது அப்படின்னா நம்ம காளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்கள விட பல மடங்கு வந்து பாத்தீங்கன்னா சாதுரியம் நிறைந்தவங்கள்னு பார்த்தோம்னா நம்மளுடைய துர்க்கை அம்மனுங்க. சரிங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களுக்கு துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகப்பெரிய பலங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடும் ரொம்ப சிறப்பு. இதோட சேர்த்திக்கோங்க, பெண் தெய்வமான துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. ஓகேங்களா? சரிங்க. எல்லாரும் அந்த அம்மனுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லிட்டீங்களா? சோ இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப அதிகமா பேசியிருக்கோம் அப்படின்னு நினைச்சாக்கா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல தேவையோ அந்தந்த இடங்கள்ல மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலையும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்கு.
மேடம் சூப்பர் மேடம், முதல் வார்த்தையே நல்ல விதத்துல இருக்கு, அப்படி நடக்குமா? நிறைய கடன் சுமை இருக்கு, கழுத்தை நெரிக்குது அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? நிச்சயமா இருக்குங்க. உங்களை ஏமாத்திட்டு போனவங்க கூட ஒரு சிலர் வந்துட்டு திரும்பவும் உங்க பணத்தை உங்க கையிலேயே ஒப்படைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதத்துல கண்டிப்பா இருக்கு. பொதுவாவே மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை காப்பாத்துறதுக்கு ரொம்ப போராட வேண்டி இருக்குங்க. மேக்சிமம் வந்துட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்கறத வந்து தவிர்த்துடுங்க. இதன் காரணமா தான் நிறைய பேர் பண நெருக்கடியில மாட்டிக்கிறீங்க. ஏன்னா அவங்க தான் வந்துட்டு கேட்கிற உதவியே பண உதவியா தான் இருக்கு. உங்ககிட்ட இருக்குல அப்படின்றப்ப பக்கத்துல கடை வாங்கி கொடுக்குறீங்க. அந்த கடனை வந்துட்டு அவன் கட்டுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வாங்கிட்டு போவான், அவன் கட்ட மாட்டான். அதுக்கும் சேர்த்து நீங்க வட்டியை கட்டி அழுதுகிட்டு இருப்பீங்க. அதை சரி பண்றதுக்கு மத்த உங்களுடைய உழைப்பை வந்துட்டு அங்க கொடுப்பீங்க. அடுத்து வீட்டுல வந்துட்டு துண்டு விழும், வீட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவு மேலோங்கும். இப்படி மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு உதவ போய் நீங்க நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த விஷயத்தை இந்த மாசத்துல தவிர்த்துடுங்க. நீங்க செய்யக்கூடிய திட்டமிட்ட செயல்கள் எல்லாமே, அதாவது திட்டமிட்டு செயல்படக்கூடிய எந்த காரியமா இருக்கட்டும், வெற்றியை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. வீண் கவலைகள் நீங்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய உடன் பிறப்புகளாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து நடுக்கத்துல இருந்த மத்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி பதட்டத்துல இருந்திருப்பீங்க. இந்த விஷயத்த செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒரு மாதிரி குழப்பத்துல இருந்த அந்த பிரச்சனை நீங்கி துணிச்சலா எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிப்பீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்ல வியாபாரம் விருத்தி அடையும். தடைப்பட்ட நிதி உதவி கிடைக்குங்க. ரொம்ப நாளா ஒருத்தர்கிட்ட பணம் வரணும்பா, வரவே இல்லை, நானும் எவ்வளவோ போராடிட்டு இருக்கேன், அந்த பணம் வந்துச்சு அப்படின்னாக்க இந்த வேலையை நான் செஞ்சு முடிச்சிருவேன், இப்படிலாம் ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தடைப்பட்டு நின்ன அந்த பணம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து சேருங்க. வராம நின்ற ஆர்டர்கள் கூட வந்து சேரும். ஓகேங்களா? அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு வேலை பளு, வீண் அலைச்சல்கள் இதெல்லாம் உங்களை வந்து ரொம்ப வாட்டிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த விஷயம் இந்த மாதத்துல குறையுங்க. வேலை பளு குறையும், வீண் அலைச்சல்கள் இருக்காது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஒரு சிலருக்கு வந்து புதுசா வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கு இல்லையா? அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு நிச்சயமா இந்த மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதமா இருக்குங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டை வந்துட்டு புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. வாகனங்கள் மூலமும் ஆதாயம் உண்டு மேஷ ராசிக்கு இந்த மாதத்துல. அடுத்த குடும்பத்துல உங்களுடைய பிள்ளைகளுடைய சந்தோஷத்துக்காக நீங்க கொஞ்சம் செலவு செய்யறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்த குடும்பத்துல குடும்பத்தோட விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. பொதுவா குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் முகத்தை திருப்பிட்டு போயிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் மாறி வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நீங்க ஒன்று கூடி பேசி முடிவெடுப்பீங்க. ஒரே வரியில சொன்னாக்க குடும்ப ஒற்றுமை பலப்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். புரியுதுங்களா? அடுத்தா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கலந்துரையாடும் போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நன்மையை தரும். கோர்வையா பேசுறதா அது என்ன மேடம் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து ஒரு மதியம் நேரத்துக்கு ஒருத்தரை பார்த்து நம்ம சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து மதியத்துடைய லஞ்ச் டைமுக்கும் இருக்காது, காலை நேர உணவு வேலையும் இருக்காது. ஆனா நம்ம கேட்கிற டைம் வந்து பாத்தீங்கன்னாக்க சாப்பிட்டீங்களான்னு கேட்போம். அதுக்கு வந்து அந்த ஆளு என்ன காலையில சாப்பிட்டா மதியம் சாப்பிட்டா கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வம்பு இழுப்பாங்க. ஏன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய வம்புகள் சுத்திக்கிட்டே இருக்கும். அட ஆமா மேடம், எல்லாரும் என்கிட்ட எடக்க முடக்க தான் பதில் சொல்லுவாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, காலையில சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. மதியம் லஞ்ச் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய தேவைய கோர்வையா பேச பழகுங்க. அவங்களே ஆச்சரியப்பட்டுறணும். ஏன்னா முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. அவரு எந்த அளவுக்கு பேசுவாருங்கிறது சும்மாவா? வள்ளி தெய்வானையெல்லாம் வந்துட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்காருல்ல. அப்பேற்பட்ட ஒருத்தருடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறப்போ உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? சும்மா கேட்கிறவங்க எல்லாரும் வாயை சுருட்டிக்கிட்டு உக்காந்துடணும், அந்த அளவுக்கு இருக்கணும் இல்லையா? சோ உங்களால முடியுங்க. சும்மா இந்த ஒரு நாலஞ்சு மாசமா ரொம்ப ஒரு மாதிரி பித்து புடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குடும்பத்தோட போயிட்டு பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு வாங்க. எல்லாமே நல்லதாவே நடக்கும். நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? வெற்றிவேல் முருகனை துணையா கொண்டுட்டு நீங்க வெற்றி இல்ல எனக்கு தோல்வியே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்களா? உங்களுக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய முகத்துல தெரியவே தெரியாது. இதன் காரணமாவே பல பேருக்கு வந்து இவனுக்கு என்ன கேடு, இவளுக்கு என்ன கேடு இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. என்ன மேடம் திட்டுறீங்க அப்படின்னாக்க, அப்படி இல்லைங்க, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்த நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். சோ இது என்ன தப்பா மேடம் அப்படின்னாக்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே நடக்கிறது சரி, நீங்க பண்றது சரி. மத்தவங்களுடைய செயல்பாடுக்கு நீங்க செவி சாய்க்காதீங்க. அவங்க ஆயிரம் சொல்லிட்டு போகட்டும். ஓகேங்களா? அதாவது முருகப்பெருமானுடைய அனுகிரகம் எப்படி, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விஷயத்துல இறங்கிட்டாரு, அவர் ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னாக்கா அப்பா அம்மானு யாரு சிபாரிசுக்கு வந்தாலும் அது வந்து ஒத்துக்க மாட்டாரு இல்லையா? அப்படித்தானே போய் பழனி மலை மேல உக்காந்தாரு. அப்படிதான் உங்களுக்கு ஒண்ணு தோணுதா, அட கீழே விழணும் போல தோணுது மேடம், விழுந்துருங்க, அடுத்தவன் சொல்லி விழாத. இதுதான் உங்க வாழ்க்கைக்கான தாரக மந்திரம். ஒன்றுக்கு நூறு முறை யோசிக்கணும், திட்டமிட்டு செயல்படணும். ஒவ்வொரு செயல்பாடுகள்லயும் உங்களுடைய புத்தி மட்டும்தான் வேலை செய்யணும். அடுத்தவங்களுடைய செயல்களுக்கு நீங்க செவி சாய்க்க கூடாது, அடுத்தவங்களுடைய எண்ணத்துக்கு நீங்க ஆளாக கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதுங்க. மேஷம் அப்படிங்கிறது வெற்றி மீது வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்புல மாறிடுவீங்க. ஓகேங்களா? இன்னும் நிறைய பேசலாம். அடுத்ததா பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனக்குழப்பங்கள் தீரும். தைரியமா எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே அடுத்தடுத்து கிடைக்குங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அமைதியாக இருந்தால் போதுங்க. வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் முன்னாடி சொன்னா அமைதியா இருங்க. ஒரு வீண் குழப்பமா இருக்கா, அமைதியா இருந்தோம்னாக்கா நமக்கே ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம், ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிரும். வீண் வம்பு சண்டை வருதா, அமைதியா இருங்க. கத்து கத்துன்னு கத்திட்டு அந்த யாரா இருந்தாலும் சரி போயிடுவாங்க. என்ன இவன் பேசிக்கிட்டே இருக்கான், இவன் எனக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பேசினா அப்படிதான், அவனுக்கு பிளஸ்ஸா போயிடும். கத்து கத்திக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி விட்டுடுங்க. முக்கியமா ஏன் கலைத்துறை எனக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய போட்டி பொறாமைகள் சுத்திக்கிட்டு இருக்கு. உங்களுடைய ஆஹ் வளர்ச்சி எங்க தெரியுமா இருக்கு? உங்களுடைய ஒழுக்கத்துல இருக்கு. நீங்க பாட்டுக்கு வரவங்கிட்ட சண்டை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனே ஒரு கழுசரை, அவனே ஒரு கேடு கெட்டவன், அவனே ஒரு தப்பானவன், அவங்கிட்ட போய் இந்த ஆளு சண்டை போறாருனாக்க இவரும் அப்படிதானோ அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத ஒரு இமேஜ் வந்து ஃபார்ம் ஆயிடும். ஓகேங்களா? அதனால இப்படி வந்துட்டு கவனமா இருங்க. நம்ம கலைத்துறையில இருக்குங்களா அப்படின்னா, இந்த காலகட்டம் மாடர்ன் உலகம், அதாவது சோசியல் மீடியால இருக்கீங்க யாராக இருந்தாலும் சரிங்க, ஓகேங்களா? இப்ப வந்து மேக்சிமம் வந்துட்டு எல்லாரும் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பீங்க. மேஷ ராசியும் நிறைய பேர் வந்துட்டு இதுல இருப்பீங்க. சோ உங்களுக்கும் நான் சொல்றேன், ரொம்பவே கவனமா இருக்கணும். அடுத்ததா வீடு, நிலம் மற்றும் வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இந்த ஜூலை மாதத்துல மேஷ ராசிக்கு இருக்குங்க. இதை தொடர்ந்து அரசியல்ல இருக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த மாதத்துல நல்ல பெயர் கிடைக்குங்க. உங்களுடைய மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். மேல் இடத்துல உங்களுடைய பெயரை வந்துட்டு பரிசீலிக்கப்படுங்க. பதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா உங்களுடைய எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்படணுங்க. அதனை சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றிங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக பாடங்களை படித்தால் கூடுதல் மதிப்பெண் பெற முடியுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே மதிப்பெண்களா மாறும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் ஆசிரியர்கள்கிட்ட இருந்து கண்டிப்பா கிடைக்குங்க. இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். அடுத்த நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப இன்னும் உங்களுக்கு கூடுதலான தெளிவு கிடைக்கும். அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகையில ஒன்றாம் பாதம், இவங்க மூன்று பேரும் சேர்ந்ததுதான மேஷராசி. அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் பண வரத்து அதிகரிக்குங்க. விருப்பமானவர்களை சந்தித்து அவங்க கிட்ட பேசுறதுனால மகிழ்ச்சி அடைவீங்க. மனசுல துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிந்து செய்து அதன் காரணமா அதிக நன்மைகளை பெற போறீங்க. போட்டி பந்தயங்கள்ல ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லதுங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசுறப்போ ரொம்ப கனிவா பேசுங்க. ஏன்னா அந்த கனிவான பேச்சு உங்களுடைய வியாபார விருத்திக்கு உதவும். அதான் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா கோபப்படாம இருங்க. மேல் அதிகாரிங்க கிட்ட அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் செய்யாம அவங்க சொன்ன வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு போங்க, நல்லது. முக்கியமா சக ஊழியர்கள் கிட்ட பேசுறப்போ, உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட பேசுறப்போ அவங்க என்ன பேசுறாங்களோ அந்த பேச்சை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பதிலும் இருக்கணும், உங்களுடைய நடத்தையும் இருக்கணும். இல்ல அப்படின்னா உங்களுடைய நடத்தையும் உங்களுடைய பேச்சையும் வந்துட்டு அவங்க தூக்கிக்கிட்டு மேல் அதிகாரிங்கிட்ட தேவையில்லாத திரிச்சு விட்டுடுவாங்க. சோ கவனமா இருங்க. தனியார் துறையில இருந்தாலும் சரி, இல்ல அரசு துறையில இருந்தாலும் சரி, கவனம் முக்கியம்.
அடுத்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். என்னதான் நெருக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு சில நேரங்கள்ல வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முக்கியமா வந்து பேசுறப்ப பேச்சுல நிதானம் இருக்கட்டும். அடுத்த உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. ஆக மொத்தத்துல இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு நிறைய விஷயங்கள்ல சாதகமான பலன்களை தான் கொண்டு வந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளையும் வரக்கூடிய பணத்தையும் கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டாவே போதுங்க. ஓகேங்களா? உங்க வாழ்க்கையில வளம் உண்டாகும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமைகள் தோறும் அருகில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய துன்பங்கள் விலகும். முக்கியமா அந்த தெய்வம் வந்துட்டு துர்க்கை அம்மனா இருந்தாக்க இன்னும் கூடுதல் சிறப்புங்க. இதன் காரணமா குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்துல ஒற்றுமை வந்துட்டாவே சரிங்க, மேஷ ராசி வெளியில அடிச்சு தூள் கிளப்பிடுவீங்க. சரிங்களா? வெளி வட்டாரத்தை சமாளிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆக மொத்தத்துல மார்க் அடிப்படையில சொல்லணும்னாக்கா ஜூலை மாதம் அப்படிங்கிறது நூறு மார்க்குக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்கு சாதகம் தான். பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பத்தி பிடிச்சுனாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி.